வணக்கம், இது Bhavani Amma Samayal. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தீபாவளி நெருங்குது, எல்லாரும் முறுக்கு ஓட்டோட எல்லாமே செஞ்சிட்டோம். ஆனால் அதிரசம் செய்து எனக்கு பாகு வரல, சரியா பாகு பதம் வரலன்னு சொல்லுவோம். அதிரசம் மட்டும்தாங்க எங்களுக்கு சொதப்பெல்லாம் வருது அப்படின்னு நினைப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஈஸியான ஒரு மெத்தட்ல நம்ம அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இந்த அதிரசத்துக்கு வந்து பாகு எடுக்க தேவையில்ல, பாகு பதம் பார்க்க தேவையில்ல, ஈஸியான மெத்தட்ல அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். மாவு பச்சரிசி தான், நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட பண்ணலாம், ஈஸியாக வரும். இதில் 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். நீங்கள் பவுலில் அளந்துக்கலாம், கப்பில் அளந்துக்கலாம், எதில் வேணாலும் அளந்துக்கலாம். நம்ம எதில் அரிசி அளக்குறோமோ அதில் தான் வெல்லமும் அளக்கணும். இப்போ இந்த அரிசியை 2 டைம் நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊறணும். அரிசி நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ இந்த அரிசி வந்து தண்ணியை வடித்து எடுத்துடணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரிசியிலேருந்து தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி விரிச்சிடணும். வச்சுட்டு இந்த அரிசியை இது மேலே தொலைவி பரப்பி விட வேண்டியது தான். வெயிலில் காய வைக்கக்கூடாது, ஃபேன் காற்றுல தான் காய வைக்கணும். நான் இப்படி கிச்சன் மேடை மேலே காய வச்சிடுறேன். இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். இதோட பதம் பார்த்தோமா அந்த கையில் ஈரம் தெரியுது பாருங்க. இப்போ இந்த ஈரம் வந்து இப்போ நம்ம காய வைக்க சொல்ல இருக்கோம். இது ஒரு 15 நிமிஷம் பொறுத்து பார்த்தோமா ஈரம் இருக்காது. ஒரு 15 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். அரிசியை வளர்த்தி ஒரு 15 நிமிஷம் ஆகுது. அரிசி இப்படி தொட்டு பார்த்தோமா அரிசி கையில் ஒட்டும், ஆனால் கையில் வந்து ஈரம் இருக்காது பாருங்கள். இப்படி ட்ரையாக இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நம்ம இப்போ மாவு அரைச்சிடலாம். நான் வந்து இந்த அரிசியை 2 வாட்டி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்களால் பெரிய ஜாரம் இருந்தால் மொத்தமாக கொட்டி ஒரே டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 வாட்டி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அரிசி கூட இந்த ஏலக்காய் ஒரு 4 சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் ஒரு 3 சேர்த்துங்க, சின்னதுன்றதால ஒரு 4 சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சுக்கு பொடி. இப்போது அரைச்சி வச்சுக்கிற மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஈர மாவுன்றதால சீக்கிரம் உழுகாது. அதனால இந்த கையில் இப்படி குத்து கட்டிலாம் உடச்சி விட்டோமா நல்லா ஈஸியாக விழுகும். மாவு வந்து ஜலிச்சு முடிச்சாச்சு. இந்த மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம அரிசி எதில் அளந்தோமோ அந்த டம்ளரில் நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் 1க்கு 3/4 எடுக்கணும் வெல்லம். நான் 2 டம்ளர் எடுத்ததுனால 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா நைஸாக தூளாக இருக்கணும். இது வந்து பாகு வெல்லம், சுத்தமான பாகு வெல்லம். இதை வந்து இந்த மாவில் கொட்டி கிளறிக்கலாம். நம்ம இந்த ஈர மாவில் வெல்லத்தை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்தோமா இந்த மாதிரி வந்துடும். இப்போ என்ன பண்ணணும், பிசைஞ்சிட்டு கையில் நல்லா இப்படி அழுத்து முத்து மூடி வச்சிடணும். நல்லா அழுத்தணும். நல்லா இப்படி அழுத்தி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதை 2 நாள் பொறுத்து பார்க்கலாம். இப்போது 2 நாள் பொறுத்து பார்த்தோமா இந்த மாவு பாருங்கள், நம்ம பாகு எடுத்து வச்ச மாதிரியே அதே மாதிரி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், நம்ம வந்து வெள்ளை பாகு எடுத்து நம்ம கிளறி வச்சோமா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போது அந்த பக்குவத்துக்கு இருக்குது. மாவு வந்து டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் மோர் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மோர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். லூஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தொட்டுக்கலாம். இந்த சைஸ் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அதிரசம் நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சிக்கலாம் உருண்டை. இதே மாதிரி இருக்கிற மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு வந்து எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி வச்சுட்டோம். இது தட்டு போட்டு ஓரமாக இருக்கட்டும். வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெய் கவர் இதில் எடுத்து ஒரு உருண்டையை தட்டிக்க வேண்டியது தாண்டி. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது. தட்டிட்டு இந்த அளவு இருக்கணும். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இந்த எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து மிதமான சூடில் தான் இருக்கணும். உடனே கரண்டி போட வேண்டாம். இப்போ நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துக்குது. இப்போ மறுபக்கம் திருப்பிக்கலாம். நல்லா சவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் எடுத்துடலாம். இது வந்து அப்படியே வைக்கக்கூடாது. இன்னொரு கரண்டி எடுத்து இப்படி அவுத்தணும். அவுத்தோமா எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய்லாம் வடிஞ்சிரும். இதே மாதிரி ஒரு ஒரு அதிரசமாக சுட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான், அதிரசம் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. பாருங்கள், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். ஈஸியான மெத்தடில் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.